வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு சந்திராசிரமன்றது தான். சரிங்க. இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று சனிக்கிழமை. யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்த்தீங்கன்னா, ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரம் என்றால் கடகராசியில் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வரும். ஸோ இந்த இரண்டு ராசிக்காரர்களும் இந்த இரு நட்சத்திரக்காரர்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம். பொதுவாகவே வந்து சந்திராசிரமத்தப்ப நான் சொன்ன விஷயங்கள் தான் டெய்லி சொல்லிகிட்ருக்கேன். அதாவது சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி முக்கியமான நபரிடம் வாக்குவாதங்கள்லாம் செய்யாதீங்க. அப்போ நம்மளுடைய நட்பு அதெல்லாம் வந்து வீணாக போயிடும் சொல்லலாம். அதாவது பிரியக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். அதனால் மௌனமாக இருப்பது நல்லது. நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட அது வந்து பெரிய அளவில் தப்பாக அவங்க நினச்சிப்பாங்க. ஸோ இன்று நீங்கள் கடவுளை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.